காணாமல் போன உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று அறியாமலே பலர் மரணித்துள்ளனர். எனவே எஞ்சியுள்ள நாங்களும் மரணிப்பதற்கு முன்னர் எமக்கான நீதி கிடைக்க வேண்டும் என வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் தெரிவித்துள்ளனர். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கத்தினரால் வவுனியா பழைய பேருந்து நிலையத்திற்கு முன்பாக இன்று வெள்ளிக்கிழமை ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் பின்னர் கருத்து தெரிவித்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள். ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இன்றைய தினம் நாம் தொடர்ச்சியாக சர்வதேசத்தை நோக்கிய ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தை செய்து வருகின்றோம். எனவே இந்த சர்வதேசம் தொடர்ச்சியாக இந்த உறவுகளுக்கு நீதி வழங்காமல் தொடர்ச்சியாக ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றோம். எனவே பதினாறு வருட காலமாக நாம் தொடர்ச்சியாக இந்த வெயிலிலும் மழையிலும் எமது உறவுகள் நீதிக்காக போராடி முன்னூறுக்கும் மேற்பட்ட உறவுகளை நாம் இழந்திருக்கின்றோம். எனவே அவர்களின் உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று தெரியாமலே அவர்கள் இறந்திருக்கின்றார்கள். நடைபெற போகின்ற ஐக்கிய நாட்டு கூட்டத்தொடரிலாவது இந்த உறவுகளுக்கு சர்வதேச பொறிமுறை ஊடாக சர்வதேச நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்தி எமக்கான நீதியை வழங்க வேண்டும் என்பதைத்தான் நான் உங்களிடம் மனித உரிமை செயற்பாட்டாளர்களிடம் நாங்கள் உங்களை அனைத்து அமைப்புகளும் மக்கள்களும் ஒன்று சேர்ந்து இந்த பாதிக்கப்பட்ட தரப்புகளுக்கு இந்த இனத்துக்கு ஒரு தேசமாக ஒரு மக்களாக ஒன்று சேர்ந்து நாம் நீதிக்காக குரல் கொடுத்து இந்த நீதியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை அனைவரிடமும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.